ஆண்டவர் சொல்றாரு, ஒரு புதிய காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி பழசெல்லாம் வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்றாரு. பழசெல்லாம் வெளியேற்றுங்க, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்யறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. எஸ்பெஷலி இந்த மாதிரியான டைமில் இல்லை நிறைய disappointments, failures, sufferings, struggles, loss, இந்த மாதிரி நிறையா ஒரு வேளை நீங்கள் அண்டர்கோ பண்ணியிருந்தாலும், நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருந்தாலும், சங்கீதம் எழுபத்தி ஏழுல ஆசாப்பின் சங்கீதம்னு போட்டிருக்கு. சங்கீதக்காரன் வந்து சில விஷயங்களை இதில் சொல்கிறார். ஒரு சீசனல் சேஞ்சுக்கான ஒரு ஸ்கிரிப்சராக நான் இதை பார்க்குறேன். பதினோராம் வசனத்தையும் பனிரெண்டாம் வசனத்தையும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கர்த்தருடைய செய்கைகளை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன், உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன். நினைவு கூறுவேன், தியானிப்பேன், யோசிப்பேன். நினைவு கூறுவேன், தியானிப்பேன், யோசிப்பேன். மிக அற்புதமான ஒரு பயிற்சி இது. இதை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நினைவு கூறுவதும் தியானிப்பதும் யோசிப்பதும். தேவன் கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன். உங்களுடைய நினைவுக்கு என்ன வருகிறது? உங்களுக்கு நினைவுக்கு வருகிறதெல்லாம் பிரச்சனையாக இருந்துச்சுன்னா இன்னைக்கு அதை ஷிஃப்ட் பண்ணி கர்த்தருடைய செய்கைகளை நினைத்து பாருங்கள். கர்த்தருடைய செய்கைகளை நினைவு கூறுவேன். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் எனக்கு என்ன செய்தார் என்பதை நினைவு கூறுவேன். பல நேரங்களில் மனுஷங்க நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, நம்ம கம்பெனி நமக்கு என்ன செஞ்சது, இந்த பிரச்சனை வந்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னு நிறையா சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் பலவீனத்தையும் நிறைய நேரம் நம்மளுடைய நினைவுக்கு வரும். இதனால் இப்படி கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த சங்கீதக்காரன்ட்டிருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு காரியம் என்னென்னா, உங்கள் மைண்டுக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க. என்னென்னா, கர்த்தருடைய செய்கைகளை நினைவு கூறுவதற்கு பயிற்சி செய்யுங்கள். கஷ்டம் வரலன்னு நான் சொல்லலை, கஷ்டம் வந்துச்சு, அதில் கர்த்தர் என்ன செய்தார். பலவீனமான நாட்கள் இருந்துச்சு, அதுலேயும் கர்த்தரை மேற்கொண்டு வர பலன் தந்தார். தேவையான நாட்கள் இருந்துச்சு, அந்த தேவைகளை கர்த்தர் சந்தித்தார். பயந்த நாட்கள் இருந்தது, பயத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்கினார். கர்த்தர் என்ன செய்தார்னு நம்ம நினைக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டோம் இந்த வருஷத்துல, ரொம்ப அடிபட்டோம், ஓகே, அவ்வளோ அடிபட்டும் அதை மீண்டு வர கர்த்தர் உங்களுக்கு உதவி செஞ்சார்ல, அதை நீங்க நினைச்சு பார்க்கணும். கர்த்தருடைய செய்கைகளை நினைவு கூற பழகுங்கள். அது சொல்றாரு, நினைவு கூறுவேன், தியானிப்பேன், யோசிப்பேன். நினைவுக்கு கொண்டு வந்து தியானிச்சு அதையே யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு எக்ஸசைஸ், ஒரு பயிற்சி. உங்களுடைய மனதை அலைப்பாய விடாதீங்க. உங்க மனதை பல விஷயங்களை, அதாவது மார்த்தால பார்த்து இயேசு சொன்னார், மார்த்தாலே நீ பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். உன்னுடைய மனதுல பற்பல காரியங்கள் ஓடுது, மெனி திங்ஸ். இந்த வருஷம் மாத்திரம் இல்லை, அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதோ அப்படின்ற ஒரு கவலை, பயம் இதெல்லாம் கலந்து பலது உங்கள் மைண்டில் ஓடிட்டு இருக்கலாம். பட் அடுத்த ஒரு புது சீசனுக்கு நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்னா, கர்த்தருடைய செய்கைகளை நினைவு கூற பழகுங்கள், மனதை ஒருமனப்படுத்துங்கள், ஒருமுகப்படுத்துங்கள். இது வந்து உங்களுக்கு நான் சொல்கிற ஒரு அன்பான இன்ஸ்ட்ரக்ஷன். ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்களுடைய பலன்னு வேதம் சொல்லுது. பதட்டம், பயம், கவலை இதெல்லாம் நம்முடைய பலவீனம். But rest, quietness and confidence, கர்த்தர் மேலே ஒரு நம்பிக்கை, இதுதான் உங்களுடைய பலன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. அமர்ந்திருந்து கர்த்தர் செய்த நன்மைகளை நினைப்பதினால், தியானிப்பதினால், யோசிப்பதினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். அமர்ந்திருந்து யோசிங்கள். உங்கள் மனசுக்கு கொண்டு வந்து நினைவுக்கு கொண்டு வாங்க, கர்த்தர் எப்படி நம்மளை நடத்தினார். சம்டைம்ஸ் இந்த இயரில் நீங்கள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிருக்கலாம், அது கடினமான சூழ்நிலையாக இருந்திருக்கலாம். ஆனால் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் அது அங்கேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கிறீங்க. டஃப் டைம்ஸை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம், லாஸஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம், பெயின்ஃபுல் சுச்சுவேஷனை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் இதில் எல்லாத்துலேயும் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இல்லைன்னா, அந்த நேரத்தில் கர்த்தர் உங்களை எப்படி கம்ஃபர்ட் பண்ணார், உங்களை எப்படி என்கரேஜ் பண்ணார், உங்களை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணார். Thank God for the fellowship, thank God for the people around you. உங்கள் ஃபேமிலிக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய சரீரத்தில் கர்த்தர் கொடுத்த சுகத்துக்காக நன்றி சொல்லுங்கள். பொருளாதார தேவைகளை சந்தித்ததுக்காக நன்றி சொல்லுங்கள். நிறையா நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் நம்மளை சுற்றி வந்துச்சு, அதில் கர்த்தர் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணார். நெகட்டிவ் சைடை ஃபோக்கஸ் பண்ணாமல் ஒர்க்ஸ் ஆஃப் காடை மெடிடேட் பண்ணுங்கள். எதிர்மறையான சூழ்நிலைகளை பற்றி யோசிக்காமல் கர்த்தருடைய செய்கைகளை நினைவு கூற பழகுங்கள்.